ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், துலாம் ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் ஆனி மாதத்தை பொறுத்த மட்டிலும் எவ்வாறு அமைகின்றது. இந்த மிதுன ராசிக்குள்ளாக சூரியன் பயணப்படுகின்ற 32 நாட்கள் ஆனி மாதமாக கருதப்படுகின்றது. அந்த ஆனி மாதத்திலே இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு சில இடங்களில் நற்பலன்கள் அதிகம், சில இடங்களில் சற்று நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்புகளும் உண்டு. அது என்னென்ன, எங்கெல்லாம் ஏற்றம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இது ஒரு பொதுவான ராசி பலன். இப்போ இந்த பொது பலன் மாத பலன் அப்படின்னு வந்துட்டாலே இது ஒரு பொதுவான ராசி பலன். இதுக்குன்னு ஒரு 15% பலம் உண்டு. உங்கள் ஜாதகத்தின் தசாபுக்தி பலனின் கூடுதல் குறைவை இது நிர்ணயிக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? அந்த விதத்தில் உங்களுடைய ஜாதக தசாபுக்தி மிக முக்கியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். உறுதியான பலன்கள் அதை பொறுத்து தான், அந்த ஏற்ற இறக்கம் தான் இதில் இருக்கும். அந்த விதத்தில் இந்த ஆனி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் சித்திரை நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாகத்தினுடைய முதல் 3 பாதங்கள், இதில் பிறந்தவங்க அனைவருமே துலாம் ராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். ஆக இந்த துலாம் ராசிக்காரங்க எதிலும் நேர்மையானவர்கள், நாணயமானவர்கள், நியாயமானவர்கள் அப்படிங்கிற மாதிரியான வியாபார நோக்குடையவர்கள் அப்படிங்கிற மாதிரியான குண அமைப்புகளை கொண்ட நண்பர்கள் இயல்பில். சரிங்களா? அது அவங்க ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் கூடுதல் குறைதல் மாறும். சரி, இப்படிப்பட்ட துலாம் ராசி நேயர்களுக்கு இம்மாதம் முதல்ல எங்கெல்லாம் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான முறையில் வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். முதல்ல கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிருங்க நண்பர்களே. அதுக்கப்புறம் நம்ம ஒரு பெரிய வேலைக்கு போகிறதா இல்லை இதை விட ஒரு சிறப்பான வேலைக்கு போகிறதாங்கிறது அப்புறம் பார்ப்போம். முதல்ல கிடைக்கிற வேலைக்கு உள்ளே போயிருங்க, வேலை கிடைக்கும் அந்த மாதம். அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டு வெளியூரில் வேலை தேடுங்க, எளிமையாக கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமானது ஒரு நற்காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த அழுத்தங்கள் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் பகைவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது அமையும். யாரெல்லாம் நமக்கு கூடவே இருந்துக்கிட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ, நம்மளுடைய வளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக விடாமல் தடை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களோ, அவங்களெல்லாம் வென்று காட்டக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 2வது வாரமும் 3வது வாரமும் the best period அப்படின்னு சொல்லுவேன்.
The best period, நல்ல வளர்ச்சி உத்தியோகத்தில். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நன்மைகளை இந்த மாதம் உங்களுக்கு பெற்று தந்தே தீரும். இடையூறுகளை விலக்கியே தீரும் உத்தியோகத்தில். பாராட்டுதல்களை பெறுவீர்கள் நண்பர்களே, பாராட்டுதல்களை பெறுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் அப்படின்னு வருகின்ற பொழுது தொழிலும் நல்ல ஏற்றம் உண்டு. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு. அதை விட பூர்வீகத்தை விட்டு வெளிமாநிலம், பூர்வீகத்தை விட்டு வெளியூர், பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு, அந்த மாதிரியான தன் பூர்வீகத்தை விடுத்து வெளியிடங்கள் இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி இந்த மாதம் தொழில் உத்தியோகத்தில் ரெண்டுத்துலேயும் நல்ல வளர்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். கைமேல் நாலு காசு பார்க்கக்கூடியது மாதிரியான அற்புதமான மாதமாக இம்மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அன்பு நண்பர்கள். ஏன்னா இந்த மாதம் ஒரு நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்புகளை தாங்க உங்களுக்கு அமைகின்றது. அதனால் அதை பற்றி ஒன்றும் பெரிதாக நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நல்ல மேன்மைகளை உத்தியோகம் தொழில் இரண்டிலும் நல்ல ஏற்றங்களை பெறும். குறிப்பாக வெளிநாடு முயற்சியெல்லாம் யாராவது எடுத்துக்கிட்டீங்கன்னா அழகாக இப்போ ட்ரை பண்ணலாம், அழகாக ட்ரை பண்ணலாம். அந்த வெளிநாடு முயற்சிகள் எல்லாவற்றையும் பெற்று கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இது. முயற்சிங்க, அதற்கு ஏற்றார் போல நல்ல வெற்றிகளும் உங்களுக்கு உண்டுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏற்கனவே வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை இந்த மாதம் துளாராசினியர்களை பொறுத்த மட்டிலும் ஆனி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இது வேலை. இதெல்லாம் பொருளாதாரம்னு வருகின்ற பொழுது இம்மாதம் முழுக்கவும் கையில் நல்ல பண வரவுதனை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதுவும் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் நல்ல மணி ஃப்ளோ, நல்ல மணி ஃப்ளோ இருக்கும் கையில் காசு. அந்த முதல் வாரம் மட்டும்தான் கொஞ்சம் கெடுபடியாக இருக்கும். அதனை அடுத்தடுத்த வாரங்களில் குறிப்பாக ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் வெரி குட் எக்கனாமிக்கல் ஃப்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற மாதம், அதனால் சுப விரயங்களும் ஏற்படும் மாதம். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமணம் அல்லது புத்திரபாக்கியம் சார்ந்து அல்லது குழந்தைகளுக்கு காதுகுத்து சார்ந்து அல்லது வீடு கட்டுறது எதையும் ஒன்று சார்ந்துங்க நல்ல சுப நிகழ்வுகளுக்கான அமைப்புகள் உண்டு. அப்போ தாராளமாக ஏதாவது சுபகாரியங்கள் வீட்டில் தடைபட்டு நிற்கின்றது என்றால் இந்த காலகட்டத்தில் முயற்சித்தால் அந்த சுபகாரியங்கள் எளிமையாக கைகூடும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம், புத்திரபாகியத்திற்கு ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
இதெல்லாம் ஒரு அமைப்புங்க, சுப நிகழ்வுகள். அதே போல் இந்த காலகட்டம் சுபவிரயங்களை ஏற்படுத்துகின்ற காலகட்டம். ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கணும், இல்லை நீண்ட நாட்களாக இந்த பொருள் வாங்கணும், இல்லை நீண்ட நாட்களாக அந்த வீடு கட்டி பாதியில் நிற்குது அதை கட்டி முடிக்கணும், இந்த மாதிரி எதையாவது ஒரு சுப விஷயங்களை அல்லது சுப பொருட்களை வாங்குறது மாதிரியான அமைப்புகளில் சுப செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். ஸோ அசட்ஸை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு, சொத்துக்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ நீங்கள் தாராளமாக அதற்கு முயற்சிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிடணும். புரியுதுங்களா? உள்வாங்கி வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல ஏற்றங்களை வழங்குகின்ற மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதம் வேறெங்கு நன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகளில் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாயாரின் உடல்நிலையில் நல்ல மேன்மை உண்டு. யாருக்காவது இங்கேயே உடல்நிலையில் தொந்தரவுகள் இருந்திருந்ததுன்னா அது ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஹெல்த் தொந்தரவுகள் இந்த ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரமும் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்து அடங்கி ஒடுங்கி நிற்கக்கூடிய காலகட்டம். ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதேபோல் பொருளாதார நெருக்கடிகள் ரெண்டாவது வாரத்துலேயும் மூணாவது வாரத்துலேயும் அபரிமிதமாக இருந்தது குறைஞ்சு அளவுக்குள்ளே கட்டுக்குள்ளே வருகின்ற காலகட்டம் இது. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக கொடுத்த வாக்கை காப்பீர்கள், கொடுக்கல் வாங்கல்களில் நாணயமாக நடந்து கொள்வீர்கள். அதனால் உங்களுடைய பெயர் நல்ல மதிப்பை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. சரிங்களா? அந்த நேம் வேல்யூ கிடைக்கும், அந்த ஃபேஸ் வேல்யூ கிடைக்கும் உங்களுக்குன்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகின்றது. இது ஒரு பக்கம். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, கல்வியில் குறிப்பாக வெளியூர்களில் போயிட்டு யாராவது படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வெளியூர் கல்விகள்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இதெல்லாம் நன்மைங்க. சரிங்களா? எங்கேயாவது கவனமாக இருக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இடங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடங்கள் உண்டு நண்பர்களே. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் பாருங்க, நன்மைகள்லாம் நடைபெறும், சுபகாரியங்கள்லாம் நடைபெறும். கண்ணா பின்னான்னு செலவை கொடுக்கும், கண்ணா பின்னான்னு கொடுக்கும். குறிப்பாக பாருங்க, ரெண்டாவது வாரத்துலேயும் மூணாவது வாரத்துலேயும் கடன் குறையும். நீங்களே கடைசி 10 நாளில் மீண்டும் கடன் அதிகரிக்கிற மாதிரி எதையாவது ஒன்று, இப்போதைய கஷ்டப்பட்டு 1 லட்ச ரூபா கடன் கட்டினேன், திரும்ப 40,000 கடன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த கடைசி 10 நாள் இருக்குது பாருங்க இந்த மாதத்தில், ஆனி மாதத்தில், அந்த 10 நாளில் பொருளாதார ரீதியாக நிறைய விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள் அந்த 10 நாள் ஆனி மாதத்தில். அப்போது அந்த 10 நாட்களுமே கொஞ்சம் நிதானித்து கவனித்து இருக்கணும். தேவையானவற்றுக்கு மட்டும் செலவுகள் செய்யணும், ஆடம்பரத்தை குறைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்.
ஏன்னா அந்த காலகட்டம் துளாராசினியர்களுக்கு ஒரு விரயத்தை வழங்கும் காலகட்டம். தேவையற்ற விரயங்களாக அது போயிடக்கூடாது. அப்போ செலவுகளை கட்டுக்குள் வைக்க வேண்டியது கட்டாயமானது அப்படிங்கிறத புரிதலுக்கு நீங்கள் வந்துடணுங்க. அது வந்துருச்சுன்னா சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடைசி 10 நாளில் கடன் தொந்தரவு அதிகரிக்கும், அல்லது கடைசி 10 நாளில் சிறு பிள்ளைகளுக்கோ அல்லது வயதானவர்களுக்கோ உடல்நிலையில் தொந்தரவு பண்ணும். அப்போ ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். நான் சொல்கிற கெடுபலன்கள் எதுவாக இருந்தாலும் கடைசி 10 நாளில் எடுத்துக்கிறது தான் நல்லது. அதனை அடுத்தது இந்த கடைசி 10 நாள் உடல்நிலையில் கவனமாக இருக்கிற மாதிரி பொருளாதாரத்திலையும் கவனமாக இருக்கணும். தொழிலையும் பெரிய முதலீடுகள் எதுவும் உள்ளே வச்சிடக்கூடாது. சரிங்களா? பார்த்து இருக்க வேண்டியது அவசியம். அந்த கடைசி 10 நாளில் ஹெல்த்தில் கவனமாக இருந்துங்க, கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருந்துங்க, பொருளாதார ரீதியாக தொழிலில் பெரிய முதலீடுகள் போட்டுக்கிடாதீங்க. சரிங்களா? ஆக இந்த மூன்றிலுமே நிதானித்து இருப்பது கடைசி 10 நாட்கள் இந்த மாதத்தில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நிதானமாக இல்லைன்னா பின்னடைவை தான் அது ஏற்படுத்தும். பார்த்துருக்கணும். சரிங்களா? அதேபோல் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. பரிகாரம்ங்கிறது எங்கே பிரச்சனைன்னு சொல்கிறோமோ அங்கே நிதானிச்சு இருக்கிறது தாங்க, அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது. இப்போதைக்கு உடல்நிலையிலையும் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதுன்னு தான் நல்ல ஒரு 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 பரிகாரம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிடணும். அது இல்லாமல் குருமார்களிடம் ஆசிர்வாதம் பெறுவது, இந்த ராகவேந்திரா, சாய்பாபா, இந்த மாதிரி ஏதேனும் மனிதனாக பிறந்து இறைவனாக உயர்ந்த தெய்வ நிலையில் இருந்தவர்களை வழிபாடு செய்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.